முடிஞ்சிருக்கு. இதுவரையும் எத்தனை ஜுசு ஓதப்பட்டிருக்குதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நூத்தி பதினாலு சூறா இருக்குது. கொஞ்சம் லாங்கா யோசிப்போம், பக்கத்துல போயிடக்கூடாது. நூத்தி பதினாலு சூறால எழுபத்தி எட்டு சூறாக்கள் முடிஞ்சிருக்கு. மீதி முப்பத்தாறு சூறாக்கள் பாக்கி இருக்குது. எத்தனை சூறா இருக்கு? முப்பத்தி ஆறு சூறாக்கள் இருக்கு. மூணு நாள் தராவி தொழுகை இன்னும் பாக்கி இருக்கு. நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு கணக்கு தெரியாது இல்லை, டக்கு டக்குன்னு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சரின்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் அதுக்குள்ள என்ன இருக்கு? சயின்ஸ் இருக்கு. அதுக்குள்ள இப்போ சயின்ஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ சமீபத்தில் கூட கண்டுபிடிச்சாங்க, பிடரிக்கு மசாஜ் செய்யறதுனால என்ன நன்மை? பிடரிக்கு இங்கே மசாஜ் செய்கிறவங்க உணவு செய்யும் போது பிடரிக்கு மசாஜ் செய்யணும், அதுக்கு என்ன நன்மை அப்படின்னா இந்த சயின்ஸில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா என்ன செய்யாது? பைத்தியம் ஏற்படாது. என்ன செய்யாது? பைத்தியம் தன்மை இருக்கிற அது ஏற்படாது. பிடரிக்கு சரியான முறையில் மசாஜ் செய்யக்கூடியவங்க, அதாவது அந்த இடத்துல தண்ணி பட்டு கொண்டே இருந்தால் அந்த தன்மை என்ன செய்யாது? ஏற்படாது. ஈரமாக்கிட்டே இருக்கணுமா? தண்ணியை ஊத்துறது இல்லை, மசாஜ் செய்யறது சொல்றேன். அதை போல ஒவ்வொன்றுக்கும் என்ன இருக்கு? ஒரு சயின்ஸ் இருக்கு. அதை போல தான் நம்முடைய அஜரத்தும் முதல் ஆரம்பத்தில் நம்முடைய முட்டி எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. பதினஞ்சு நாளைக்கு என்ன செஞ்சாங்க? நம்முடைய முட்டி எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இப்போ எப்படி தெரியுங்களா? முட்டி எப்படி வளையுது, கரெக்டாக இருக்குதா இல்லையா, அதில் என்ன செய்கிறாங்க? டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுல என்ன இருக்கு? ஒரு சயின்ஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நாம இன்னைக்கு எந்த தலைப்பை பற்றி பேச போறோம் அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம மீது ஐந்து கடமைகளை வைத்திருக்கிறான். முக்கியமான நான்கு கடமைகள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் நான்கு கடமை இருக்குது. ஒன்று தொழுகை, நோன்பு, சொல்லுங்களேன், அடுத்து என்ன? ஜக்காத்து, ஹஜ்ஜி. யார்? சரி, மொத்தம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நான்கு கடமைகள் இருக்குது. அல்லாஹ் தொழுகை காட்டி சொல்லும்போது எப்படி சொல்லுவான்னா, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. தொழுகை இருக்குது, அது நேரம் குறிப்பிட குறிப்பிடப்பட்ட நேரத்தில் அது கடமையாக்கப்படும், கடமையாக்கப்பட்டு விட்டது. உங்களின் மீது தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவான். சாதாரணமாக சொல்லுவான் அல்லாஹ். ஒரு மனிதன்ட்ட சாதாரணமாக பேசுவதை போல என்ன செய்யலாம் சொல்லி காட்டுவான், உங்கள் மீது தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பை பற்றி சொல்லும்போது அப்படிதான் இருக்கு குர்ஆன்ல. யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்களின் மீது எப்படி முன்னால் உள்ள கூட்டத்தின் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டிருக்குதோ அது போல உங்கள் மீதும் என்ன செஞ்சிருக்கேன், நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றான். ஹஜ்ஜை பத்தி சொல்லி காட்டுறான், வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத். ஹஜ் செய்வது ஒவ்வொரு முஃமின் மீது கடமை கடமை. அதற்கு பிறகு சொல்லி காட்டுறான், வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத் மனிஸ்ததா இலைஹி சபீலா. அதற்கு செல்வதற்கு யாருக்கு தகுதி இருக்குதோ, வசதி வாய்ப்பு இருக்குதோ அவர் மீது கடமை அப்படின்னு சொல்றான். அடுத்து ஜக்காத்து. தொழுகையை பற்றி படிச்சாச்சு, சாதாரணமான வார்த்தை. நோன்பை பற்றி படிச்சாச்சு, அதுவும் சாதாரணமான வார்த்தை. ஜ அடுத்து என்ன, ஹஜ்ஜை பற்றி படிச்சாச்சு, அதுவும் சாதாரணமான அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் இங்கே ஜக்காத்தை சொல்லும்போது நபிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லலை, ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லலை.
ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களுடைய பொருளில் இருந்து ஜக்காத்துடைய பணத்தை எடுங்கன்னு சொல்லி காட்டுறான். என்ன செய்யணுமா? ஜக்காத்தை கொடுக்க சொல்லி நம்ம கிட்ட சொல்லல, இருக்குது அப்படியே வாசகம் இருக்குது, வாகீமுஸ் ஸலா வாத்து ஸக்கா, ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள் இருக்குது. ஆனா அல்லாஹ் நபிக்கு கட்டளை இடுகிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களிடத்திலிருந்து சதகாவை பெற்றுக் கொள்ளுங்கள், எடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ்.
வித்தியாசம் நமக்கு தெரியும். வித்தியாசம், ஜக்காத்து நாம கொடுப்பதல்ல, நம்மிடத்திலிருந்து நாம கொடுக்கலன்னா நம்ம இடத்திலிருந்து எடுக்கப்படும். அல்லாஹ் சூரத்துல் முஹம்மதுல சொல்லி காட்டுவான், அதுல தலகாட்டு ஓதுனாங்க அந்த இடத்துல. வமை யப்கல் ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸி, யார் கஞ்சத்தனம் செய்வாரோ, அல்லாஹ் ஜக்காத்தை பத்தி முன்னாடி சொல்லி காட்டிட்டே வரான். யார் கொடுக்கலையோ அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்றான், வமை யப்கல், யார் கஞ்சத்தனம் செய்து விட்டாரோ, ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸி, அவர் தனக்குத்தானே கஞ்சத்தனம் செஞ்சுட்டார்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து வல்லாஹுல் கனி, அல்லாஹ் தேவையற்றவன். நீ கொடுக்குற காசு கொண்டுதான் அல்லாஹ் அப்படின்னா இல்லை, அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹ் கனி வ அன்துமுல் ஃபுகரா, நீங்க தான் ஏழ்மையானவங்க அப்படி அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான். அடுத்து சொல்லி காட்டுவான், ஜக்காத்தை கொடுக்காதவனுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வயின் ததவல்லவ், நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னு சொன்னான். நீங்க கொடுக்காமல் புறக்கணித்து விட்டீர்கள் என்றால் வயின் ததவல்லவ்
யஸ்தபதில் கௌமன் கைரக்கும், உங்கள் அல்லாதவர்களாய் நாம் மாற்றி விடுவோம். யாரு கொடுக்கலையோ என்ன செஞ்சிருவானா?
அல்லாஹ் அப்படியே மாற்றி விடுவான். எதை மாற்றிடுவான்?
ரெண்டு இருக்குது. ஒண்ணு, அந்த கூட்டத்தையே மாற்றி விடுவான், அல்லது யாருக்கு ஜக்காத்து கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு பணத்தை மாற்றிடுவான். பணத்தை, வசதி வாய்ப்பை யாருக்கு கொடுக்க முடியுமோ, யார் கொடுக்காதவர் கொடுக்காதவர் வசதி வாய்ப்பை பெற்றிருந்து அவர் கொடுக்கவில்லை ஆனால் எஸ்தபதில் அவரிடத்திலிருந்து மாற்றப்படும் கௌமன் கைரக்கும், அவர்கள் அல்லாத இன்னொருத்தருக்கு.
அதனால தான் பரம்பரை பரம்பரையா பணக்காரராகவே இருந்திருப்பாரு. கொடுக்கிற அந்த பொருளில் இருந்து ஜக்காத்தை எடுத்து கொடுக்கவில்லை ஆனால் அவர் எப்படி ஆயிடுவார் தெரியுமா? நம்ம கண் கூட பார்த்திருக்கோம்.
இவர் யாருங்க? பரம்பரை பரம்பரையா பணக்காரரா இருந்தாருங்க. ஆனா அவர் அங்க அப்பா இருக்காரு, ரோட்ல போய் பள்ளிவாசல்ல முன்னாடி உட்கார்ந்துருப்பாரு, அங்க ரோட்ல இருப்பாரு, எல்லாத்தையும் கையேந்தக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாரு.
அல்லாஹ் என்ன செஞ்சார்? அப்படியே மாற்றி விடுவான். அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதும்போது அது சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல இருந்தாங்க. யா ரசூலுல்லாஹ், இது யாரை பத்தி சொல்லப்படுது? யஸ்தபதில் கௌமன் கைரக்கும், வேற ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வந்துவான்னு சொல்றாங்களே, யாரை சொல்லப்படுது? அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அல்லாஹ் மாத்திட்டான், அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள்? சுரையா என்ற நட்சத்திரத்திலே தீன் இருந்தாலும் அந்த தீனை எடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள்.
அப்பேற்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் தயார்படுத்திடுவான்.
நம்மின் மீது கொடுக்க கடமை சக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது, கொடுப்பதும் நம்மின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதனால நாம கொடுக்கிறது இல்லை
அப்படின்னா அல்லாஹ் இந்த ஆயத்துடைய ஒவ்வொரு எப்பெல்லாம் இந்த சதக்காவை பத்தி சொல்றானோ ஜக்காத்தை பத்தி சொல்றானோ, குர்ஆன்ல அல்லாஹ் முப்பத்தி மூணு இடத்துல ஜக்காத்தை ஜக்காத் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். முப்பத்தி மூணு பதிமூணு இடத்துல சதக்கா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான்.
எப்பெல்லாம் இந்த சதக்காவையும் ஜக்காத்தையும் பயன்படுத்துகிறானோ அப்பெல்லாம் அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுங்களா? நான் கொடுத்த பொருள் அல்லாஹ் அங்க உணர்த்தி காட்டுறான். நீ சம்பாதித்த பொருள் என்பதற்காக வேண்டி நீ கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் அங்கே சொல்கிறான், நான் உனக்கு கொடுத்த பொருளிலிருந்து நீ எனக்கு கொடு. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். ஒவ்வொரு ஆயத்திலும் அல்லாஹ் சொல்லி காட்டும் போது யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே அந்த பொருளை தனக்கு தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளை செலவு செய்வாரோ அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுவான்,
அவருக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைகளையும் அடுக்கி வச்சாங்க. யார் கொடுக்கலையோ அவங்கள பத்தி அவங்களுக்கு என்ன நேரும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். நம்ம அதை விட்டுருவோம். கொடுப்பதனால் என்ன நன்மைகள் பெறுகிறோம், என்ன நன்மைகளை நாம் அடைகிறோம், அந்த ஆர்வத்துல தான் நம்ம தேட்டம் கொள்ள வேண்டும். அந்த நன்மையை அடைவதின் மீது நாம் தேற்றம் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களை, ஜக்காத்தை நம்முடைய பொருளிலிருந்து நாம் எடுத்து கொடுத்து விட வேண்டும். ஜக்காத்துடைய அளவு என்ன, அது சிறப்பாக பே அதை பற்றி விரிவாக பேசிக்கிட்டே போகலாம். சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜக்காத்துடைய சிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜக்காத்தை கொடுக்கறேன்னா என்ன தண்டனைகள் இருக்குது அதுவும் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிற்குரியவர்களை, ஜக்காத்துடைய அளவு என்ன முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தங்கத்தில் எண்பத்தி ஏழு புள்ளி நானூற்றி ஐம்பது கிராம், எண்பத்தி ஏழு புள்ளி நானூற்றி ஐம்பது கிராம், அதாவது நம்முடைய வழக்கு சொல்லில் இருக்கக்கூடிய பத்தே முக்கால் சவரன் யார் இடத்துல இருக்குதோ அவர் தன்னுடைய பொருளிலிருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். தன்னுடைய பொருளிலிருந்து அது ஒரு வருஷமாக இருக்குமே ஆனால் அவர் என்ன செய்யணும்? தன்னுடைய பொருளிலிருந்து ஜக்காத்தை எடுத்து கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? டூ பாயிண்ட் ஃபைவ், இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் என்ன செய்யணும்? நூற்றுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஜக்காத்தை எடுத்து வைக்க வேண்டும். வெள்ளியுடைய அளவாக இருந்தால் ஆறுநூற்றி முப்பத்தி மூணு கிராம், அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி முந்நூற்றி அறுபது கிராம், அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி முந்நூற்றி அறுபது கிராம் வெள்ளி வெள்ளியுடைய நகையாக யார் இடத்துல இருக்குதோ அவங்க என்ன செய்யணும்? பொருளாக இருந்தால் காசு, காசாக இருக்குமேனா அறுநூத்தி பன்னெண்டு புள்ளி முந்நூற்றி அறுபது மில்லி கிராம் அதனுடைய மதிப்பு, இன்றைய மதிப்பு எவ்வளவோ அந்த தொகை இருக்குமேனா. இப்போ இன்னைக்கு உடைய மதிப்பு என்ன அப்படின்னா நூற்றி பன்னெண்டு ரூபா இருக்குது. நேற்று வரைக்கும் நூற்றி பத்து ரூபா இருந்துச்சு, அதுக்கு முந்தின நாள் நூற்றி பதினாலு ரூபா இருந்துச்சு, நேற்று நூற்றி பத்து, இன்னைக்கு நூற்றி பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ நூற்றி பன்னெண்டு ரூபா ஒரு கிராம், நூற்றி பன்னெண்டு ரூபா அப்படின்னா அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா. அப்போ ஐநூற்றி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் யாரிடத்திலே ரொக்கமாக ஒரு வருடம் இருக்குமோ அவர் தன்னுடைய பொருளிலிருந்து ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். சரிங்களா? கணக்கு கரெக்டாக புரிஞ்சிச்சா? சரி. இப்போ இதில் சட்ட சிக்கல் ரொம்ப இருக்குது. நமக்கு எவ்வளோ சட்டங்கள் தோன்றும், இதெல்லாம் இப்படி இருந்தால் இப்படி, என்கிட்ட கடன் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டு பெரும்பான்மையாக என்ன செய்கிறாங்க, வீடு வாங்கி வச்சுறாங்க. என்ன ஐம்பது லட்ச ரூபா இவர் மாதம் மாதம் என்ன செய்வார், பன்னெண்டாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா கட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ இவர் ஐம்பது லட்ச ரூபா வீடு வாங்கிட்டார், என்ன செஞ்சார், வீடு வாங்கி கடன்லேயே இருக்குது. இப்போ இவர்கிட்ட எக்கச்சக்கமான பொருள் இருக்குது, ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு அவர் என்ன சொல்லுவார், சார் எனக்கு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது சார், நான் எப்படி சார் ஜக்காத்து கொடுக்குறது? இவருக்கு அதுக்கு மேலே பணம் இருக்குது. நம்ம சொன்னோம்ல எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விட்ட பணம் இருக்குது, நகைகள் இருக்குது, இவர் ஜக்காத்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது? ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குங்க, இவர் ஜக்காத்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்னா இவர் ஐம்பது லட்சத்தையும் அப்பவே கொடுக்க முடியாது. ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அவர் என்ன செஞ்சிருப்பாரு, பிக்சட் பண்ணியிருப்பார். அவ்வளவுதான் அவர் கட்ட முடியும். அப்படிதான் அந்த மாசத்துடைய எவ்வளவு செலவீனம் இருக்குதோ, அந்த கடன் தொடை கொடுக்க வேண்டியது இருக்குதோ, அந்த கடனை கொடுத்ததற்கு பின்னால் அவருடைய பொருளை இந்த அளவுக்கு இருக்க வேணாம், ஜக்காத்துடைய பொருள் இருக்க வேணாம், என்ன செய்யணும், அவர் ஜக்காத்தை கொடுப்பது அவர் மீது கட்டாய கடமை.
அவர் மீது கட்டாய கடமை. ஒருத்தருக்கு கடன் இருக்குது, உண்மையாலுமே அவருக்கு கடன் இருக்குது. அந்த கடனை சாதாரண வங்கி கடன் இல்லாமல் சாதாரணமாக ஒரு இடத்துல வாங்கிய ஒரு கடன் இருக்குது, அவருக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த கடனுடைய அளவை குறைத்து விட்டு அதற்கு மேலே கடனுடைய அளவை என்ன செஞ்சிடணும், குறைச்சிட்டு அதற்கு மேலே இருக்கக்கூடிய பணத்திற்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அது அடமானத்துல பொருள் இருக்குது, பெரும்பான்மை அப்படிதான் இருக்கும். அடமானத்துல பொருள் வச்சிருப்பாங்க. இப்போ இந்த நகைகளுக்கெல்லாம் ஜக்காத்து இருக்குதா அப்படின்னா அந்த நகையை பெற்றுக்கொண்டதற்கு பின்னால் என்ன செய்யணும், அது ஒரு வருஷம் வச்சு ஜக்காத்தை கொடுக்கணும். இதை போல என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக சட்டங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை நம்ம முழுசா தெரியணும்டா இதுல ஒண்ணுன்னா சொல்ல முடியாது. என்னுடைய கருத்துல என்ன இருக்குதோ அதை மாத்திரம் தான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
உங்ககிட்ட எத்தனையோ என்ன செய்ய சிக்கல்கள் இருக்கும்.
அப்ப அதை என்ன செய்யணும், யார் அறிந்தவர்களாக இருக்கிறார் ஜக்காத்தை பற்றி அதனுடைய தெளிவான விளக்கங்கள் இருக்குதோ அவங்க கிட்ட என்ன செய்யணும், ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். நாம அறியாம இருந்தா யார் அறிந்தவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் உட்கார்ந்து இந்த விஷயங்களை கேட்கணும். இதில் வெட்கப்படக்கூடாது. ஜக்காத்தை கொடுக்காமல் விட்டுவிடக்கூடாது. ஜக்காத்தை கொடுத்தால் அல்லாஹ் நம்முடைய பொருளுக்கு பாதுகாப்பை தருகிறார். ஜக்காத்தை கொடுத்துட்டா அந்த பொருளுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு பாதுகாப்பை தருகிறான். துதஹீருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா வ துதஹீருஹும், அவர்களை நாம் தூய்மைப்படுத்துகிறோம், அவருடைய பொருளுக்கும் நாம் தூய்மைப்படுத்துகிறோம். வ துஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறோம், அவருடைய பொருளையும் நாம் பரிசுத்தப்படுத்துகிறோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஜக்காத்தை நாம் நம்மின் மீது எது விதியாக இருக்கிறதோ அந்த ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றிவிட வேண்டும். அதே போல யாருக்கு ஜக்காத்து கடமை இருக்குதோ அவங்க தான் அந்த ஜக்காத்தை நிறைவேற்றணும். இதை மட்டும் சரியான முறையில விளங்கிக்கிறோம். நாம் என்னைக்கு என் இடத்துல எந்த பொருள் இருக்குதோ அந்த பொருளுக்கு யார் தான் ஜக்காத்து கொடுக்கணும்? நான் தான் ஜக்காத்து கொடுக்கணும். என்னுடைய பொருளிலிருந்து தான் ஜக்காத்து கொடுக்கணும். உதாரணமாக என்னுடைய மனைவி கிட்ட இருக்குது இருபத்தஞ்சு சவரன் இருக்குது. இப்ப நான் என்ன செய்யறேன், அந்த இருபத்தஞ்சு சவரனுக்கு நான் ஜக்காத்து கொடுக்குறேன். நான் ஜக்காத்து கொடுக்குறேன் அப்படின்னா இல்லை, இது இல்லை. யார் தான் அந்த ஜக்காத்தை கையில கொடுக்கணும்? அவங்க இவர்கிட்ட கொடுத்து இவர் எங்க வெளியே கொடுக்கணும். அவர் என்ன செய்யணும்? அவங்க இவங்க கிட்ட கொடுத்து கணவர்கிட்ட கொடுத்து கணவர் என்ன செய்யணும்? வெளியே கொடுக்கணும். அல்லது அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். யாரின் மீது இருக்கிறதோ அவங்க மீது தான் ஜக்காத்து கடமை. இப்போ ஒருத்தர் என்ன செய்வாரு, கணவருக்கு ஜக்காத்து கடமை இருக்காது, ஆனால் மனைவிக்கு ஜக்காத்து கடமையா இருக்கும். கணவருக்கு ஜக்காத்து கடமை இருக்காது, மனைவிக்கு ஜக்காத்து கடமையா இருக்கும். அவங்க கிட்ட என்ன செய்யணும், பத்து சவரன் பதினஞ்சு சவரன் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். கணவனாக இருக்கக்கூடியவர் ஜக்காத்து கடமை இருக்காது, கணவனாக இருக்கக்கூடியவர் ஜக்காத்து கடமை இருக்காது. இப்ப இவர் ஜக்காத்தை பெறலாம், ஆனா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜக்காத்தை பெற முடியாது. இப்ப இதை போல என்ன செய்யுது, பல சட்டங்கள் இருக்குது, பல சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்களை எல்லாம் என்ன செய்யணும், நமக்கு எதெல்லாம் தேவையாக இருக்கிறதோ, எந்த விஷயங்கள் எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தொகை எவ்வளவு, அதை அதிலிருந்து எவ்வளவு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யுது, வாட்ஸ்அப்ல எவ்வளோ ஒவ்வொரு தங்க நகைகளாக இருந்தால் எவ்வளவு ஜக்காத்துன்னு அப்படியே பட்டியலை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதே போல காசு இருக்கிற எவ்வளவு காசு இருந்தால், எத்தனை லட்சம் ரூபாய் இருந்தால் எவ்வளவு ஜக்காத்தை கொடுக்கணும் என்ன செஞ்சாங்க, எல்லாம் போட்டு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல இருந்து எல்லா இதுலையும் வந்துருச்சு. அதெல்லாம் அதனால இது இது தெரியல, நமக்கு புரியல அப்படின்னா என்ன செய்யணும், பக்கத்துல நம்முடைய மஹல்ல ஹசரத்மார்கள் இருக்கிறாங்க, பெரிய ஹசரத் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம இன்னைக்கு கேட்கறதுக்கு வெட்கப்படுறோம். அல்லாஹ் நம்ம அதை விட்டும் பாதுகாக்கணும். என்னுடைய விஷயத்துல வெட்கப்படக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரியாத விஷயங்களை எல்லாம் கேட்டு அறிந்து அதன்படி செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தது புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான்.
முடிஞ்சிருக்கு. இதுவரையும் எத்தனை ஜுசு ஓதப்பட்டிருக்குதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நூத்தி பதினாலு சூறா இருக்குது. கொஞ்சம் லாங்கா யோசிப்போம், பக்கத்துல போயிடக்கூடாது. நூத்தி பதினாலு சூறால எழுபத்தி எட்டு சூறாக்கள் முடிஞ்சிருக்கு. மீதி முப்பத்தாறு சூறாக்கள் பாக்கி இருக்குது. எத்தனை சூறா இருக்கு? முப்பத்தி ஆறு சூறாக்கள் இருக்கு. மூணு நாள் தராவி தொழுகை இன்னும் பாக்கி இருக்கு. நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு கணக்கு தெரியாது இல்லை, டக்கு டக்குன்னு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சரின்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் அதுக்குள்ள என்ன இருக்கு? சயின்ஸ் இருக்கு. அதுக்குள்ள இப்போ சயின்ஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ சமீபத்தில் கூட கண்டுபிடிச்சாங்க, பிடரிக்கு மசாஜ் செய்யறதுனால என்ன நன்மை?